முன்னாடியெல்லாம் சின்ன வயசில் நம்ம வீட்டில் ஒரு மருதாணி செடி இருந்தால் டெய்லி மருதாணி வைப்போமே அப்படின்ற எண்ணம் தான் தோணிகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கவங்க வீட்டில எல்லாம் போய் பறிச்சுட்டு வந்து மருதாணி வைப்போம். இப்போ நம்ம வீட்டில் இருக்க கண்டுக்கவே மாட்டோம். எப்பயுமே ஒரு பொருள் வந்து பக்கத்தில் இருக்கும்போது அருமை தெரியாதாமா, அது இல்லாதப்போ தான் அருமை தெரியுமா. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்துட்டு தான் இருக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தா பறவைகளோட ஒரே மீட்டிங், என்னன்னு தெரியல, காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு அதுங்க பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பிருச்சு. அதுக்கப்புறம் என் பையன் வந்து தோட்டத்தில் இருக்க பூக்கள்லாம் பறிச்சுட்டு வந்தான். இன்றைக்கி எங்கள் பாப்பாவுக்கு பர்த்டே, ஸோ வெள்ளிக்கிழமை வேறு, அதனால் சாமிக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பூவெல்லாம் தம்பி பறிச்சுட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டால் எல்லாமே அழகு பூவா அப்படின்னு சொன்னான். சரி ஓகேன்ட்டு ஒரு அல்லி பூ பூத்துருந்துச்சி. ஸோ அதையும் பறித்து சாமிக்கு வச்சிடலாம், மதியம் ஆயிடுச்சுன்னா அது வந்து மூடிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்காவது பூவை பறித்து வைப்போம் அப்படின்னு கட் பண்ணி அந்த பூவை எடுத்துட்டேன். பிங்க் கலர் அல்லி தான் அடிக்கடி பூக்குது. வாரத்துக்கு ஒரு டைமாவது பிங்க் கலர் அல்லி பூ தான் பூக்குது. மற்ற பூவெல்லாம் பூக்கலை, எப்போ வரும்னு தெரியல. அப்புறம் இதெல்லாம் வச்சு ஒரு பூஜையை பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், பக்தி பரவசமாக சார் சாமி கும்பிட்றாரு. சாமி கும்பிட்றாரா தூங்குறாரான்னு தெரியல. எப்படியே சாமியை கும்பிட்டு ரெண்டு பட்டையை போட்டாச்சு. எப்பயுமே நெத்தியில் பட்டையை போட்டுப்பான், அப்போ தான் அவனுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். சாமிக்கு பாருங்கள், தோட்டத்தில் இருக்க பூவெல்லாம் பறித்து அப்படியே ஒரு அலங்காரம் பண்ணியாச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் நல்ல பிள்ளைகளாட்ட, நல்ல பிள்ளைகளா இல்லை, பயங்கர சேட்டைக்கார பிள்ளைங்க. இன்றைக்கி பர்த்டே அப்படிங்கிறனால எப்படியோ பளிச்சுன்னு 1 கிலோ பவுடர் எடுத்து முகம் ஃபுல்லாக போயிட்டு கிளம்பிட்டாங்க ஸ்கூலுக்கு. இந்த மூமெண்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. எப்போ பார்த்தாலும் இப்படி தான் ஏதாவது ஒரு சேட்டை பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிகிட்டே இருப்பானுங்க. அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் சரி மத்தியானம் சாப்பாடு செய்யலாம் அப்படின்ட்டு தோட்டத்தில் என்னென்ன இருக்குதுன்னு போய் பார்க்கலான்ட்டு போய் பார்த்தா பூனைக்காலி அந்த இது வந்து முத்த ஆரம்பிச்சிடும் இனி விட்டால், அதனால் பிஞ்சாக இருக்கிறத பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து தம்பட்டை அவரையிலையும் கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிறத பறிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா நிறைய முத்தி இருந்துச்சு. அதெல்லாம் விதைக்காக தான் நானே விட்டு வச்சேன், நான் நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விதைக்கு விட்டு வச்சது இன்னும் காயாமே இருக்குது. இது ரொம்ப நாளாக வந்து இப்படியே தான் இருக்குது. அது கூட சேர்த்து ஒரு 4-5 காய்கள் விட்டு வச்சுருந்தேன் விதைக்காக. ஆனால் நல்லா பெருசாக முத்தி இருக்குது, ஆனால் இன்னும் வந்து காயலை. காஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக கேட்குறவங்களுக்கு அனுப்புகிறேன். அதுலேருந்தும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்காவது இந்த ஜாம் புளிச்சக்கீரையில் இருக்கிற அந்த இதழ்களை வந்து பறித்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பறிச்சிட்ருக்கேன். ஏன்னா இதை வச்சு வந்து நம்ம காய வச்சு டீ போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஜாம் பண்ணிக்கலாம், ஏதாவது ஒரு யூஸ்க்கு ஆகும் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, புளியங்காய் வந்து பிஞ்சாக இருந்தால் எப்படி இருக்கும் சாப்பிட்டா, அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. அப்புறம் நம்மளோட செரி தக்காளி அது டெய்லியும் காய் வச்சுட்டே தான் இருக்குது, பழம் வச்சுட்டே தான் இருக்குது. ஆனால் கோழிகள் விடுறதில்ல, ஒரே ஒரு கொத்து கொத்தி எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுது. நம்மளுக்கு இன்றைக்கி பரவாயில்ல, கொஞ்சம் கிடச்சிது. சரி ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பறிச்சுட்டேன். ஏன்னா இதில் ரசம் வச்சோன்னா ஒரு தக்காளி போடுற அளவுக்கு இந்த தக்காளி போட்டால் போதும். நல்ல புளிப்பு சுவையில் இருக்கனால சூப்பராக இருக்கும் ரசம். அதனால் சிவப்பு கலரில் இருக்குது, ஆரஞ்சு கலரில் இருக்குதுன்ட்டு எல்லா தக்காளியும் பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளிச்சக்கீரை அதுவும் பறிச்சுக்கிட்டேன். புளிச்சக்கீரையும் புளிப்பாக தான் இருக்கும் நம்ம இலைகளை பறித்து சாப்பிட்டா. அதுவும் கொஞ்சம் பறித்து எடுத்தாச்சு. இன்றைக்கி பாருங்கள் கலர்ஃபுல்லாக அப்படி இருக்கா. அப்புறம் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை அதுவும் ஒடிச்சு எடுத்தாச்சு. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக மட்டும்தான் எடுத்துப்பேன். அப்புறம் நம்மளோட தூதுவளை டெய்லி எடுக்கிறனால அதில் எங்கே இருக்கும் இலைகள் எல்லாமே வந்து பூக்கள் வைக்கிது கிளை கிளையில். இதில் எங்கே கட் பண்ணுறதுன்னு சுற்றி முற்றியும் பார்த்தா எல்லாத்துலேயுமே பூ வைக்கிது. என்னடா நமக்கு வந்த கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு சரி இலைகளாக இருக்கிறத மட்டும் பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக பறித்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் முசுமுசுக்கை, எப்போ வந்து தூதுவளை போட்டாலும் முசுமுசுக்கையும் சேர்த்து போடுவேன். ரசம் வைக்கிறதுக்கு, சட்னி வைக்கிறதுக்கு, எது போட்டாலும் நல்லாயிருக்கும். என் பையனுக்கு இதுதான் குட்டி குட்டி வாட்டர் மெலன். அதனால் பழம் அழுத்துச்சு அப்படின்னா விட்டு வைக்கிறதுல ராசா வந்து ஒரு சின்ன டப்பாவை எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் பறித்து விளையாட ஆரம்பிச்சிருவான். அதனால் நானும் விட்டுருவேன். ஏன்னா வீடு ஃபுல்லாக இந்த கொடி வந்து அதிகமாக படர்ந்துருக்கு அப்படின்றனால. அப்புறம் மணத்தக்காளி கீரை, சுக்குடி கீரை, அதுவும் வந்து நிறைய இருக்குங்க. வீடு ஃபுல்லாக இவங்க ராஜ்யமாக தான் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் நாளைக்கு பறிக்காமல் விடு, அதோட காய்களை பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா காய்களை பறித்து புளிக்குழம்பு வச்சோம்னா செமையாக இருக்கும். வத்தல் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் புளிக்குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக பாருங்கள் சுக்குடி கீரை தான். காடு சுற்றியும் வந்து நிறைய இடத்துல சுக்குடி கீரை தான் இருக்குது. அப்புறம் கொத்தமல்லி தழை அதுவே தன்னை போல் வளர்ந்து ஒரு 2-3 செடி இருந்துச்சு. அதில் இப்போ ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதை காப்பாற்றி அப்படியே குழம்புல போட்டலான்ட்டு அதை பறித்து எடுத்துட்டேன். அப்புறம் பச்சை மிளகா ஒரு 2-3 செடியில் வந்து பச்சை மிளகா வச்சிட்ருக்கு. இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் இந்த செடியில் பறித்து எடுத்துட்டேன். மற்றதெல்லாம் பழுக்கட்டும், வரமிளகாய்க்கு எடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். தூதுவளை முசுமுசுக்கை போட்டு ரசம், அதுக்கப்புறம் புளிச்சக்கீரையில் ஒரு கடையல், அப்புறம் தம்பட்டை அவரை பூனைக்காலி அவரையை போட்டு ஒரு பொரியல் பண்ணி எடுத்து வச்சாச்சு. காலையில் எந்திரிச்சோடனே வாசப்படிக்கு முன்னாடி ஒரு காக்கா வந்து கத்திட்டே இருந்துச்சு. எங்கள் பாப்பா இருந்துட்டு, இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள் இல்லைம்மா, அதனால் அப்பத்தா எனக்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா. சரி பாப்பாவே வந்து ஞாபகப்படுத்திட்டா அப்படின்ட்டு செஞ்ச சாப்பாடெலாம் ஒரு தாமரை இலையை பறித்து அதில் ஒரு சின்ன படையல் மாதிரி ரெடி பண்ணி காக்காவுக்கு வச்சாச்சு. நாங்களும் சாப்பிட்டுட்டோம்.